வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழை பகுதி நானூத்தி இருபத்தி இரண்டாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
தவ நெறி தவறிய குருடுகள் தலை பறி கதறிய பரபாத.
தவநெறி தவறிய குருடுகள் தலை பறி கதறிய பரபாத.
தருமிகள் கருமிகள் வெகுவித சமயிகள் அவரோடு சருவ நின்று.
கருமிகள் கருமிகள் வெகுவித சமயிகள் அவரோடு சருவானின்று.
அவன் இவன் மூவனுடன் அவள் இவளுவளது இது உது எனும் மாறற்று.
அவனிவனுவனுடன் அவளிவளுவனது இது உதுயனும் மாறற்று.
அரு ஒரு ஒளி தரு ஒரு உடையது பதி தமி என்னும் உணர்வேனோ.
அருவுரு ஒளிதரு உருவுடைய அதிபதி தமிழனும் உணர்வேனும். குவலயம் முழுவதும் அதிர்பட வட குவடு இடிபட உரகேசன். கொடுமுடி பல நெறிதர நெடுமுது குறை கடல் புனல் அரிதாக. துவல் கொடு முறையீடு துரபதி துயரதி கெட நிசிசர சேனை. துகழ நடனவில் மரகத துரகதம் வரபல பெருமாளே. அவனிவனுவனுடன் அவனிவனுவனது இது உதுயனும் மாறற்று. அறிவுரு உரு ஒளிதரு உருவுடையது
உருவுடையது பதி
தமிழனும் உணர்வேனோ.
மீண்டும் பகுதி நானூத்தி இருபத்தி மூன்றில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா.